ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அனைவருக்கும் சாய்ராம். அன்பான ஷிரடி சாய்பாபாவின் திருவடிகளுக்கும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் திருவடிகளுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் செய்தியை கேட்கலாம் வாருங்கள் சாய் நண்பர்களே. கல்வியை விட ஞானமே சிறந்தது. அன்னை ஈஸ்வரம்மா அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது எப்படி? இன்று நாம் ஒன்று கூடி கொண்டாடும் இந்த புனித நாள் அன்னை ஈஸ்வரம்மா தினம். இது நம் சுவாமி பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தாயாரை போற்றும் நாள் மட்டுமல்ல, அவர் உயிரோடு இருந்தபோது அவரிடம் இருந்த எடுத்துக்காட்டிய பண்புகள் பக்தி, அன்பு, தியாகம் மற்றும் ஞானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். பகவான் எப்போதும் உணர்த்திய ஒன்று, நம்மை புத்திசாலியாக்கும் கல்வியை விட நம்மை உயர்ந்த மனிதனாக்கும் ஞானமே முக்கியம். இன்றைய உலகில் பலர் பல பட்டங்களை பெற்றுள்ளனர். ஆனால் அந்த அறிவை வாழ்க்கைக்கு மாற்றுகிறாரா? பிறருக்கு உதவுகிறாரா? கல்வி என்பது கற்பதற்கு, ஞானம் என்பது உணர்ந்து வாழ்வதற்கு. பலர் வேதங்களை ஓதுகிறார்கள், பாடல்கள் பாடுகிறார்கள், ஆன்மீக உரைகளை சொல்கிறார்கள். ஆனால் சுவாமி எளிமையாக கேட்டார், நீங்கள் பாடும் ஒரு பாடலின் ஒரு வார்த்தையாவது உங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் கொண்டு வருவீர்களா? இதற்கு மிக சிறந்த உதாரணம் ஈஸ்வரம்மா அம்மையார். அவர் பள்ளிக்கூடம் செல்லவில்லை. ஆனால் அவரது ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையும் பாசமும் கலந்ததாக இருந்தது. பகவானின் தாயாக இருப்பதற்கு பிறகு கூட அவர் எளிமையை விட்டுவிடவில்லை. அவர் கூறிய வார்த்தைகள் பக்தர்களின் மனதை மாற்றக்கூடியவை. ஒரு நாள் சில பக்தர்கள் அன்னை ஈஸ்வராமாவிடம், அம்மா, சுவாமியிடம் பரிந்துரை செய்யுங்கள், நாங்கள் பல நாட்களாக காத்திருக்கிறோம் என்றார்கள். அதற்கு அவர் சொன்ன பதில், பிள்ளையே, நம் கண்களுக்கு சுவாமி சிறியவனாக தோன்றலாம். ஆனால் அவர் யாரையும் கேட்பதில்லை. யாருக்கும் பரிந்துரை செல்லாது. அவர் யாருக்கென தகுதி இருக்கிறதோ அதற்கேற்பவே கொடுப்பார். நீங்கள் சுவாமியின் தெய்வீக சித்தாந்தத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். எவ்வளவு ஆழமான வார்த்தைகள்! ஒரு தாய் இப்படி சொல்வதற்கான ஞானம் புத்தகங்களில் படிப்பதால் வரவில்லை. அது பக்தியால், அனுபவத்தால், பரிசுத்த உள்ளத்தால் வந்தது. பகவான் ஸ்ரீ சத்யசாயிபாபா கூறுகிறார், தாயே மனிதனுக்கு கண்களால் காணக்கூடிய தெய்வத்தின் முதல் வடிவம். ஈஸ்வரம்மா அம்மையார் அதைப்போல் வாழ்ந்தவர். அவர் விரும்பிய ஒரு செயல், குழந்தைகள் படிக்க வேண்டும் என்றால் சுவாமியின் ஆசீர்வாதத்தால் இலவச பள்ளியாக மாறியது. ஊருக்கு குடிநீர் வேண்டுமென்ற அவர் ஆசை சுவாமியின் கருணையால் பெரிய குடிநீர் திட்டமாக மாறியது மற்றும் மருத்துவமனை கட்டப்பட்டது. அன்னை ஈஸ்வரம்மா அவர் சொன்னது ஒன்றும் தனக்காக இல்லை, பிறர் நலனுக்காகவே. அவர் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறின. இன்று நாம் என்ன செய்யலாம்? அவரை போற்ற விரும்புகிறோம் என்றால் அவர் வாழ்ந்தது போல நாமும் வாழ வேண்டும். தாயின் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். பக்தி என்பது வார்த்தைகளில் மட்டும் இல்லாமல் செயல்களில் இருக்க வேண்டும். அன்பின் உருவம் என்று நாம் பாடும் கடவுளைப் போல நாமும் அன்பாக இருக்க வேண்டும். கல்வி வெளிச்சத்தை அளிக்கிறது. ஞானம் உஷ்ணத்தை, அதாவது மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஈஸ்வரம்மா அம்மையார் இந்த வெளிச்சத்தையும் அந்த மாற்றத்தையும் கொண்ட வந்தவர். அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இன்று நாம் அவரை உண்மையிலே போற்ற விரும்புகிறோம் என்றால் நமக்குள் நல்ல எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலால் பிறருக்கு உதவுங்கள். ஒரு வார்த்தை ஆன்மீகத்தை உங்கள் செயல்களில் நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். அந்த நெறியில் நடந்தாலே நாம் அன்னை ஈஸ்வரம்மா தினத்தை உண்மையில் கொண்டாடியதாகும். நாம் அனைவரும் அன்னை ஈஸ்வரம்மாவை வணங்கி பகவானின் ஆசீர்வாதமும் அன்னை ஈஸ்வரம்மாவின் ஆசீர்வாதமும் அனைவரும் பெறுவோம். பகவானின் அற்புத செய்தியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம்.